வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது full saree Dola sequence full saree first class material. நம்ம ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. திருப்பி நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க, கிடைக்கல. இப்போ திருப்பி வந்திருக்கு பாருங்கள். First class material, first class item. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். இதில் வந்து சின்ன மைனர் டிஃபெக்ட் எதுனா வரும், அதனால தான் இது 450 ரூபா. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு ஷோரூம் ரேட்டு 900க்கு மேலே வருது. இந்த பாருங்கள், இது ஃபுல் சாரி, பல்லு ப்ளவுஸோட வரும். ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பல்லு ப்ளவுஸோடய வந்துரும்மா. இது கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது, அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. மினிமம் 2 சாரி ஆர்டர் போடுங்க. 2 சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜ். 2 சாரி 900 ப்ளஸ் 100 ரூபா கொரியர் சார்ஜ், 1000 ருபீஸ் தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, பிளாக்கு எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். பாருங்கள், இது பல்லு, இது சாரியோட டிசைன். ரொம்ப அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் அட்ரஸ் நிறையா இருக்குமா, தெரியலன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்கிறேன். அப்புறம் மெட்ரோவில் வந்தீங்கன்னா sir Thiagaraja college, Vannarapettai station கிடையாதுமா, வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த station sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜில் இறங்கி 1 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம கடை, நீங்கள் வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குறது டோலாவில் சீக்வன்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப அருமையான கலெக்ஷன். டோலாவில் சீக்வன்சி எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், ஒரு 2 நாள் கொஞ்சம் வேலையாக இருந்தனால வீடியோ போட முடியல. இனி நம்ம ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குமா, எல்லாமே டோலா சீக்வன்சி தாம்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர் வைஸ் டிசைன் வைஸ் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். இது வந்து டோலால சாஃப்ட் சில்க். இது சாஃப்ட்டு, ரொம்ப அருமையான கலெக்ஷன். டோலால சாஃப்ட் இது. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மேலே வந்து கீழே வந்து பெரிய பார்டரு, மேலே சின்ன பார்டரு.
இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ், கலர்ஸ் வைஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸும் ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். வெறும் 450 ரூபா தான். நம்ம இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்கு, ஒரு பார்சல் ஃபுல்லாகவே காமிச்சிட்றேன். சப்போஸ் நீங்கள் கேட்டது இல்லைன்னா வீடியோ காலில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. காலையில் ஒரு 10:30 மணி 11 மணிக்கு கால் பண்ணிங்கன்னா வீடியோ காலில் காமிப்போம், பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது சாரியோட டிசைனு, இது பல்லு. பல்லு ப்ளவுஸோடய வரும். சின்ன மைனர் டிஃபெக்ட் எதனா இருக்குமா உங்களுக்கு. இது வந்து மில்லு லாட்டுமா, இது மில்லில் வந்து லாட்டில் வர்றது எங்களுக்கு. இது ஃப்ரெஷ் பீஸ் வந்து உங்களுக்கு ரேட்டு ஜாஸ்தி. இது லாட்டில் வர்றதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மியில் வருது. இல்லைன்னா இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. 450 ரூபாய்க்கு ஜாயின் சாரி தாமே கிடைக்கும், உங்களுக்கு ஃபுல் சாரி கிடைக்காது. ஃபுல் சாரியே 450 ரூபாயில் போடுறோம் நம்ம. First class material, first class collection, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே வந்து டோலாவில் வந்து ஃபுல் சாரி பார்க்குறோம். டோலாவில் சீக்வன்சி வேறு வருது. இந்த சீக்வன்சிலாம் பிரிஞ்சு வராது. டோலா சீக்வன்சியில் ஃபுல் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஜாயின் சாரீஸ் கிடையாது, ஃபுல் சாரீஸ். ஃபுல் சாரீஸு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் ஜாயின் சாரி ரேட்டில் கிடைக்கிது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், பர்பிள் கலர், இது சாரியோட டிசைன். இதை பாருங்கள், இதான் சாரியோட டிசைன், இது பல்லு. ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குமா. இதை பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ தூப்பியான் சில்க்கு. தூப்பியான் சில்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, ஓரளவு காலி ஆயிடுச்சு. நிறையா சகோதரர்கள் கேட்டாங்க, திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன், நெக்ஸ்ட் வீக்கில் வரும் பாருங்கள். வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே டோலா சீக்வன்சி தான், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்.
இங்க பாருங்க, இதுதான் சாரியோட டிசைன். உங்களுக்கு பல்லு மாற்றி மாற்றி மடித்து வச்சுருக்கிறாங்க, நல்லா பார்த்துக்குங்க, பார்த்துட்டு எடுத்துங்க. இது சாரியோட பல்லு, இது சாரியோட டிசைன். நல்லா தெளிவாக உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேம்மா, எந்த குழப்பமும் வேணாம். கரெக்டாக பார்த்து கரெக்டாக ஆர்டர் போடுங்க. பாருங்கள், இது வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகள் தாராளமாக 600 700க்கு விற்கலாமா. சேல்ஸ் பண்ணக்கூடிய சகோதரிகள் கண்டிப்பாக வந்து 700க்கு விற்கலாம். இது கடையில் வந்து 950 வருது உங்களுக்கு. இது டோலால சீக்வன்ஸ். இது இதை பாருங்கள், டோலால சீக்வன்சி, டோலா சீக்வன்சி ஜாயின்ட் சாரியே வந்து இன்றைக்கி வந்து ஆன்லைன் ரேட்டு 450 ரூபா. உங்களுக்கு ஜாயின்ட் சாரி ரேட்டுக்கு ஃபுல் சாரி ஆடி ஆஃபர் வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த கலெக்ஷன் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன டிஃபெக்ட்னா இந்த மாதிரி டைடு ஏதாவது இருக்குமா? டைடு தெரியுதுங்களா? இது மேலே இடுப்பில் தான் வரும், எல்லா சேர்லையும் வராது. ஏதாவது ஒரு சேரில் இந்த மாதிரி சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ். இது வந்து சாரியோட டிசைன்மா. இது வந்து பல்லு டிசைன். இது சாரி டிசைன், பல்லு டிசைன் ரெண்டும் மாற்றி மாற்றி மடித்து வச்சுருக்கிறாங்க. நம்ம ரீஃபோல்டு பண்ணலை, அதனால் அப்படி அப்படியே காட்டுறேன். சரக்கு இப்போ தான் வந்துச்சு, வந்தோடனே வீடியோ போடுறேன். பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த டான்சிங் பொம்மை வந்து சாரி டிசைனு, இது வந்து இந்த ஃப்ளோரல் வந்து பல்லு. அதான் பார்த்துங்க, சாரி பல்லு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது, எந்த குழப்பமும் இல்லை. இந்த சாரி எல்லாமே வந்து ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி எல்லாமே ஃபுல் சாரி. உங்களுக்கு டோலாவில் வந்து சீக்வன்சி ஃபுல் சாரி ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே போன வாட்டி போடும்போது ஏகப்பட்ட சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். அதனால் கொஞ்சம் வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் வந்திருக்கு, அதனால் சரியாக வந்து எனக்கு வந்து இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. பை சான்ஸ் இல்லைன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக வீடியோ கால் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதாம்மா செய்யும், நம்ம சொல்லி தான் போடுறோம். இது வந்து பெர்ஃபெக்டாக இருக்காது, ஃப்ரெஷ் பீஸ் கிடையாது, சின்ன மைனர் டிஃபெக்ட்டு, மில்லு செகண்ட்ஸு. நம்மள்ட்ட ஃபுல் சாரீஸ் எது வந்தாலும் மில்லு செகண்ட்ஸ் தான் வரும், சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதான் செய்யும். உங்களுக்கு ஆஃப் ரேட்டில் வரும், ஒரு 900 உள்ள சாரீ 450ல் வரும். இந்த பாருங்கள், இது வந்து ஏதோ உருவம் மாதிரி போட்டிருக்கு, பார்த்து எடுக்கக்கூடிய சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன். இந்த பாருங்கள், இதுதான் சாரியோட டிசைன். இந்த பாருங்கள், இது பல்லு டிசைன். ரெண்டுமே தெளிவாக தெரியுது. பல்லு டிசைனும் தெரியுது, சாரி டிசைனும் தெரியுது. பார்த்து கரெக்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பல்லு டிசைன்னா இது சாரி டிசைன். இந்த டைமண்ட் டைமண்டாக வர்றது சாரி டிசைன், இந்த ஃப்ளோரல் வர்றது பல்லு டிசைன். குழப்பமே வேணாம், குழப்பம் இல்லாமல் காட்டுறதுக்கு தான் நான் வந்து க்ளீனாக தெளிவாக சொல்லி போடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது சாரியோட டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்களா? இது வந்து பல்லு டிசைன். வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துங்க. 2 சாரிக்கு வந்து 900 ஆகுது, Plus 100 rupees courier charge, 1000 rupees ஆகுது. ஓகேங்களா? ரெண்டுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க, 5 10 எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கங்க. இல்லை பாய் ஒரு சாரி போதும் பாய்னா ஓகே, உங்களுக்கு ஒரு சாரி வேணாலும் இதில் ஆப்ஷன் தர்றேன். இது ஃபுல் சாரிங்கிறனால ஒரு சாரி வேணாலும் எடுத்துங்க. ஒரு சாரிக்கு வந்து 450, 50 rupees courier charge, 500 வரும். ஓகேங்களா? ஏன்னா நிறையா சகோதரிகள் வந்து கோச்சிக்கிறாங்க, அம்மா இதில் சின்ன டிஃபெக்ட் வரதாம செய்யும், அதையும் சொல்லிடுறேம்மா. சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரி தான் இது. ஓகேங்களா? அப்புறம் வாங்கிட்டு தயவுசெய்து நான் வந்து அப்படி பார்த்தேன் இப்படி பார்த்தேன் அப்படி எதிர்பார்த்தேன் இப்படி எதிர்பார்த்தேன் ரிட்டர்ன் அனுப்புகிறேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுக்கு 450க்கு மில்லு செகண்ட்ஸு நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். நம்ம ஒளிச்சு மறைச்சு பொய் சொல்லி எதையும் இல்லாத இருக்குன்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. இது வந்து சாரி டிசைனு, இது பல்லு டிசைன். பார்த்துக்குங்க, ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இதுதான் டிசைன். ஓகேங்களா? நம்ம ஒளிச்சு மறைச்சு இல்லாத இருக்குன்னு சொல்லிலாம் கொடுக்கறது இல்லை. சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரி, அது வந்து வெளியே தெரியாதுங்க. பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு ரொம்ப தெரிகிற மாதிரி இருந்தால் அனுப்ப மாட்டேன், செக் பண்ணி தான் அனுப்புவேன். டேமேஜ் இருந்தாலும் ரொம்ப பெரிய டிஃபெக்ட் இருந்தாலும் அனுப்ப மாட்டேன், மைனர் டிஃபெக்ட் உள்ளது தான் அனுப்புவேன். அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கிக்கலாம். வெறும் 450 ரூபா தான். சப்போஸ் இப்போ வந்து உங்கள்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டேன், காசு வாங்கிட்டேன், இந்த பீஸ் வந்து ஒன்று தான் இருக்குது, வேறு ஆளுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ காலில் அடுத்த ஆப்ஷன் கொடுங்க எனக்கு. பாருங்கள், இல்லை பாய் எனக்கு அதுதான் வேணும், இல்லை வேறு வேணாம் அப்படின்னா கோச்சிக்கிறாமல் வந்து உங்கள் ஜிபே நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா செட் வைஸாக தான் வாங்குவேன் இது எப்பயுமே. இந்த வாட்டி வந்து சிங்கிள் சிங்கிளாக வந்துருச்சு. அதனால் வந்து ஆர்டர் வாங்கும்போது சம்டைம்ஸ் எனக்கே குழப்பமாயிரும். ரெண்டு பேர்கிட்ட ஒரே டைமில் ஆர்டர் வாங்கிடுவேன், ஒருத்தருக்கு இருக்கும் ஒருத்தருக்கு இல்லாமல் போயிடும். அதனால் கோச்சிக்கிறாமல் வந்து அந்த ஹெல்ப் பண்ணுங்கள் எனக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து சாரீ டிசைனு, இது பல்லு டிசைன். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 450 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் ஜாயின் சாரி வாங்கக்கூடிய ரேட்டில் ஃபுல் சாரி, ஜாயின் சாரி வாங்கக்கூடிய ரேட்டில் ஃபுல் சாரி தர்றேன் நான். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், க்ரீன் ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா.
இங்கே பாருங்கள், இது சாரீ டிசைன்மா. ரவுண்ட் ரவுண்டாக வர்றது பத்திக் டிசைன் வந்து சாரீ டிசைனு. இது வந்து பல்லு டிசைன். ஓகேங்களா? இந்தாங்க, இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸு, கலர்ஸு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. 450 ரூபாய்க்கு வேறு லெவல் சாரீ. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் சாரீ. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே டோலா சில்க்கு. டோலா சில்கில் வந்து ஃபுல் சாரீ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜாயின் சாரீ கிடையாது. டோலா சில்கில் ஃபுல் சாரீ. எல்லாமே டோலா ஃபுல் சாரீ தான். தைரியமாக எடுத்துக்கலாமா ஃபுல் சாரீ. நிறைய சகோதரிகள் வந்து ஃபுல் சாரீ எப்போ போடுவீங்க பேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு வேண்டிய ஃபுல் சாரீ வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறது எல்லாமே டோலா சில்க். டோலா சில்கில் வந்து ஃபுல் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. ஜாயின் சாரீஸ் கிடையாது, ஃபுல் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது சாரீ டிசைனு, இது பல்லு டிசைன். கிளியராக தெரியுது உங்களுக்கு. சாரீ டிசைன், பல்லு டிசைன். இந்த மாதிரி நீங்கள் எந்த டிசைன் பார்க்க முடியாது. இதில் கிளியராக தெரியுது. சாரீ டிசைன் எது, பல்லு டிசைன் எதுன்னு கிளியராக தெரியுது. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இது சாரியோட டிசைன், இது பல்லுவோட டிசைன். பார்த்தீங்களா? அந்த ஃபோல்டிங்கே அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. சாரி டிசைன் தனியாக, பல்லு டிசைன் தனியாக. இங்கே பாருங்கள், எல்லாமே 450 தான். சின்ன இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த பார்த்தீங்களா, சின்ன டிஃபெக்ட். இதெல்லாம் வாஷ் பண்ணால் போயிடும். இந்த சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றதுனால தான் எங்கள்கிட்ட வந்திருக்கு. இல்லைன்னா இதோட ரேட்டு வந்து 900, 950 அந்த ரேஞ்சில் உள்ளது. சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால உங்களுக்கு 450ல் ஜாயின் சாரி ரேட்டில் ஃபுல் சாரி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மெரூன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாரி டிசைன், இது பல்லு டிசைன். ரொம்ப அருமையான டிசைன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். வெறும் 450 ரூபா. நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்தாலும் சரி, ஒரு சாரி எடுத்தாலும் சரி, எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஒரு பார்சல் வந்துச்சு, ஒரு பார்சல் ஃபுல் வீடியோ இன்னைக்கு. நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வந்தால் அதில் வந்து செட் வைஸ் வரும். அது செட்டை பிரித்து எடுத்து தான் போடுவோம். இன்றைக்கி வந்து செட் வைஸ் வரல, எல்லாமே அசார்ட்டடாக வந்திருக்கு. இது வந்து சாரீ டிசைனுமா, இது பல்லு டிசைன். அசார்ட்டடாக வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல் சாரீ வீடியோவே போடுறோம். எல்லா சாரியுமே வீடியோவில் காமிச்சிட்றேன். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து சாரீ டிசைன், இது பல்லு டிசைன். எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுமா. வெறும் 450 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், இது சாரீ டிசைன், இந்த மாதிரி குறுக்க கோடு வர்றது. இது வந்து பல்லு டிசைன். எல்லாமே சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன் பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன், இது saree design, double side border. இதை பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குது. டிசைன்ஸு, கலர்ஸு எல்லாமே எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் தான். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். கிளியராக சொல்லி கிளியராக காமிச்சிட்டேன் உங்களுக்கு, எந்த டவுட்டும் வேணாம். ஒரு சில சாரியில் தான் டிஃபெக்ட் இருக்குது, அதையும் காமிச்சிட்டேன். நல்லா பார்த்து பொறுமையாக ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. 700 800 கிடையாது. வெறும் 450 தான். இதே வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு 750 800 போடுறாங்க. நம்ம அந்த ரேஞ்சில் போடல, உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் தான் போடுறோம். அதனால் வேணுங்கிற சகோதரிகள் 4 5ன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா. டோலாவில் ஃபுல் சாரீ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டோலா சீக்வன்சி, டோலா சாதா டோலா இல்லைம்மா, சாதா இது டோலாலே வந்து சீக்வன்சி. இது ஒன் சைடு சீக்வன்சி, உள் சைடெல்லாம் சீக்வன்சி வராது, மேல் பக்கம் மட்டும்தான் சீக்வன்சி வரும். கடைசியில் கூட ஒரு பீஸ் பிரித்து காட்டுறாங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன் பார்த்தீங்களா, அற்புதமாக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன், இந்த டிசைன் வந்து சாரீ டிசைன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், இது சாரியோட டிசைன்மா. இந்த விரல் வச்சு காட்டுற சாரி டிசைன். இது வந்து பல்லு டிசைன்.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதும்மா. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் போடுறோம். வியாபாரிகளுக்கு 100 பீஸ் எடுக்கிறவங்களுக்கு போடுற ரேட்டு தான் இது. உங்களுக்கு நம்ம ஆன்லைன் சகோதரிகளுக்கு பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. நம்ம வீடியோ போட்டு 3 நாள் ஆச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வேலையாக இருந்துச்சு, அதனால வீடியோ போட முடியல. இனிமேட்டுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் பாருங்கள், ஒன்றே ஒன்று தாம்மா, சாண்டல் ஆஃப் ஒயிட். பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது டோலாவில் வந்து சீக்வன்சி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். நம்ம இதுக்கு முன்னாடி போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூப்பியான் சில்க்கு போட்டோம், அது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. திருப்பி அடுத்த ஆர்டர் போட்டிருக்கேன், நெக்ஸ்ட் வீக்கில் வரும். பாருங்கள், இவ்வளோ நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.